திருச்சியில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க திருவெறும்பூரை அடுத்த எலந்தப்பட்டியில் இடத்தை தேர்வு செய்த பின்னர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டி.ஆர்.பி ராஜா செய்தியாளர்களிடம் கூறும்போது. திருச்சி செய்தியாளர் பஷீர்.
நம்ம திருச்சியை ஒட்டி இந்த பகுதியில் சிப்காட் தொழிற்பங்கா கொண்டு வந்து இங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் மிக முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக நம்ம பகுதியில் ஒரு புதிய சிப்காட் வரணும், அதே மாதிரி இங்கே ஹெச்ஏபிபியோட லேண்டு வந்து ஒன்று இருக்குது, அதை வந்து அன்யூட்டிலைஸ்டாக உபயோகப்படாமல் இருக்குது, அதை எடுத்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதிகளில் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார். அதனால் அவர் சொன்ன ஒரு ஊக்கத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம கலெக்டர்கிட்ட பேசி இங்கே லேண்டு ஆர்ஜிதம் பண்ணுறதுக்கான வேலையை துவங்கினோம். உடனடியாக அது வரலாற்றுக்கான ஒரு வேகத்தில் மாண்புமிகு அமைச்சரோட அந்த வழிகாட்டுதலில் நம்ம கலெக்டர் ரொம்ப சீக்கிரமாக இந்த இடத்த வந்து எடுத்து கொடுத்துருக்கிறார். இப்போ இடத்த இன்னைக்கு பார்த்துருக்கோம். 150 ஏக்கரில் இந்த சிப்காட் அமைவதற்கான அறிவிப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலோடு செய்திருக்கிறோம். இந்த அறிவிப்போடு நின்றுடாமல் உடனடியாக நீங்கள் இதில் பணியை துவங்கணுன்ற அமைச்சர் கேட்டிருக்கார். அதனால் அதற்கான பணியை இன்றே துவங்குவோம். வெகு விரைவில் இங்கே இந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கணும். சாலை வசதிகள், காம்பவுண்ட் வால் இதெல்லாம் செய்து கொடுத்தோம் என்றால் வெகு விரைவில் இங்கே மிகப்பெரிய நிறுவனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பகுதியில் இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு, டெல்டா பகுதி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் காத்திருக்கு.
எவ்வளோ கம்பெனிகள் சார் வருவீங்க?
இது இப்பதான் ஆரம்பிச்சு. இது ஒரே கம்பெனியாக கூட இருக்கலாம், இல்லை பல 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 கம்பெனியாகவும் இருக்கலாம்.
ம்
இங்கே நம்ம நோக்கம் என்னன்னா நம்ம இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்குறது தான் நோக்கம்.
ம்
அந்த வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்குற அளவுக்கு கம்பெனிஸை கொண்டு வரணுன்றது தான் நோக்கம்.
சுமார் எவ்வளோ பேருக்கு சார் வேலை?
சார், இப்போ திருவெறும்பூர் தொகுதியில் சார் திருவெறும்பூர் தொகுதியில் வாழவந்தான்கோட்டை, திருவெறும்பூர், துவாக்குடி, அரியமங்கலம், அருகால வந்து கும்பக்குடி, இந்த பகுதிகளெல்லாம் 5 தொழிற்பேட்டைகள் ஆல்ரெடி இருக்குது. அந்த தொழிற்பேட்டைகளே வேலை வாய்ப்புகள் மிக குறைவாகவும் ஆர்டர் இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட மாற்று திட்டம் இருக்கா?
இல்லை இப்போ சிட்கோ அந்த மாதிரி இருக்கு, இப்போ பெல்லோட நிறுவனம் இருக்கு. இன்னொன்று வந்து பெல் ஒட்டி நிறைய ஃபார்ஜிங் இண்டஸ்ட்ரீஸ், இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்துச்சு முன்ன. அதெல்லாம் வந்து பெல் நிறுவனத்தோட அந்த வாய்ப்புகள் வேலை குறைஞ்சதுனால சுற்று வட்டாரத்தில் பெருசாக அது அடி வாங்குச்சு. இது வந்து நம்ம சென்ற ஆட்சியிலே நம்ம வந்து ரொம்ப இதை வந்து ப்ரெஷர் பண்ணி வந்து நமது இன்றைய இப்போ அமைச்சர் அப்போ அவர் எம்எல்ஏ இருக்கும்போது கூட அது ரொம்ப நிறைய முறை சட்டமன்றத்துலேயும் பேசியிருக்காரு.
ம்
இப்போ நானே உட்காந்து கேட்டிருக்கேன் அதெல்லாம்.
ம்
அப்போ வந்து அன்றைய ஆட்சியாளர்கள் அது தீவிரமாக அதை அவங்க பர்சியூ பண்ணலை.
அதே போல் ஒன்றிய அரசும் இது வந்து அப்படியே ஒரு மாற்றந்தாய் மனப்பான்மையோடு இருக்கிறதுனால அது என்னமோ தெரியல, அந்த பெல்லுக்கு இன்னும் ஒரு புத்துணர்வு கொடுக்கறது இல்லை அவங்க. அது ஒன்றிய அரசாங்கம் நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். அங்கே பாய்லர்ஸ்லாம் முன்னாடி எவ்வளோ பாய்லர்ஸ்லாம் இங்கேருந்து போயிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளோ பெரிய ஹெவி இன்ஜினியரிங் ஒர்க்லாம் நடந்துச்சு. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்காரர், அவருக்கு இந்த பகுதியில் அவர் போகும் வரும்போதெல்லாம் இவ்வளோ பெரிய தொழில் வளர்ச்சியிலேருந்து என்னாச்சு இப்போ அதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு, அதுக்கு நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த பொறுப்பில் இருந்தபோதே அவரே அதை துவக்கி, இப்போ அதற்கு பிறகு நானும் இந்த பகுதியை சார்ந்தவன் என்ற முறையில் ஒவ்வொரு நாளும் இந்த பகுதியில் போயிட்டு வரேன் அப்படின்றதுனால மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே இருந்து அவரும் அதை உன்னிப்பாக கவனித்ததுனால இப்போ அந்த பகுதியில் அந்த ரிவைவ் பண்ணணும், ஒரு பெரிய லெவலுக்கு ரிவைவ் பண்ணணும்னு முயற்சி இருக்கும். அதை தாண்டி புதிய நிறுவனங்கள், புதிய செக்டரில் நிறுவனங்களை கொண்டு வரணுன்ற முயற்சியில் அது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. அது இப்போ சொல்ல முடியாது, அது முடிவு இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு புதிய ஒரு செக்டரில் திருச்சிக்கு புதிய செக்டரில் வளர்ச்சி வெகு விரைவில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
என்னென்ன தொழில்கள் இதில் வர வாய்ப்பு இருக்குது?
அதுதான் சொல்லணும், அது இப்போ சொல்லக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே நிறைய காம்படிஷன் இருக்குது நம்மளுக்கு மற்ற ஸ்டேட்டோடலாம். அதனால் எவ்வளோ முடியுமோ அந்த சைனா ஆற வரைக்கும் நாங்கள் பெருசாக அதை வெளியில் சொல்லக்கூடாது நம்ம. ஏன்னா நிறைய போட்டிகள் இருக்குது. அந்த போட்டியை வந்து நம்ம முறியெடுத்து எதற்கு தமிழ்நாட்டில் தான் டேலண்ட் இருக்குது. இங்கே தான் திராவிட மாடல் ஆட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு அந்த படிப்பை படி படி படின்னு சொல்லி இப்போ முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறாரு, படி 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 நான் மீதை நான் பார்த்துக்கிறேன்னு மாண்புமிகு திராவிட நாயகன் சொல்கிறாரு. அதை கலைஞர் தொட்டு அண்ணா தொட்டு பெரியார்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் படிக்க வைத்ததுனால இன்று டேலண்ட் கேபிட்டல் ஆஃப் இந்தியாவாக ஒரு திறன் தலைநகரமாக தமிழ்நாடு திகழ்வதனால் இங்கே வந்து ஒரு நிறுவனம் வந்துச்சுன்னா நிறைய அது நல்லா வளருது, அந்த நிறுவனம் நல்லா வளருது, நல்லா செழித்தவங்க. அதனால எல்லாரும் இங்கே வராங்க. பட் போட்டி இருக்கிறனால நம்ம அது சாதுரியமாக வாங்கி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அதுவும் நீங்கள் போர்ட் ரொம்ப பக்கத்தில் இருந்தால் ரொம்ப ஈஸியாக வருவாங்க. பட் போர்ட் இல்லாத ஒரு ஏர்போர்ட் மட்டுமே இருக்கிற ஒரு இந்த கப்பல் துறைமுகம்லாம் இல்லாத ஒரு இடத்துக்கு தொழில் வளர்ச்சியை கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் திராவிட நாயகன் அவர்களோட ஆட்சியில் இது செய்யறது வந்து முதலமைச்சரோட முயற்சி எவ்வளோன்றது உங்களுக்கு இப்போ சொல்ல முடியாது, படிப்படியாக சொல்கிறோம் நாங்கள். அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்து தான் அவர் இங்கே தொழில் வளர்ச்சியை கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வர அந்த தொழில் வளர்ச்சியில் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள், நல்ல உயர்தர வேலைவாய்ப்புகள் காத்திருக்கு.
இன்னும் எத்தனை இளைஞர்களுக்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்பு?
நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்பு.
திருச்சி இளைஞர்கள் முன்னுரிமை.